டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் உணவு திருவிழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு பரிசளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை புழல் அடுத்த காவாங்கரை ஸ்ரீ நல்லழக நாடார் பாலிடெக்னிக் வளாகத்தில் அமைந்துள்ள டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த பதினாறாம் தேதி உலக உணவு தினத்தை முன்னிட்டு உணவு திருவிழா கண்காட்சி நடைபெற்றது. இந்த உணவு திருவிழாவில் மூன்றாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் கலந்து கொண்டு நம் பாரம்பரிய உணவுகளான தேங்காய் துருவல், உக்களி, ராகி களி, ராகி புட்டு, சிவப்பு அரிசி பணியாரம், பீட்ரூட் சூப், சுண்டைக்காய் துவையல், கோதுமை அல்வா, உளுந்து களி, கருப்பட்டி பணியாரம், கம்பு இட்லி, கேழ்வரகு லட்டு, கம்பு கொழுக்கட்டை மற்றும் பழரசங்கள் செய்து மாணவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் இக்கண்காட்சியில் பருப்பு மற்றும் தானிய வகைகளை கொண்டு இந்திய வரைபடம், தாஜ்மஹால், விநாயகர் சிலைகள், பறவைகள், மனித உருவங்கள், மலைகள், வண்ணத்து பூச்சிகள் போன்ற ஓவியங்கள் வரைந்து கண்காட்சியில் இடம்பெற செய்தனர். இந்த மாணவர்களின் திறமையையும் அதற்கு உதவிய அவர்களது பெற்றோர்கள், உறவினர்களின் திறமையும் பாராட்டும் விதமாக இதில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கும் பரிசளிப்பு வழங்கும் நிகழ்ச்சி சென்னை வாழ் நாடார்கள் சங்கம் மற்றும் காமராஜர் கல்வி ஆராய்ச்சி அறக்கட்டளையின் தலைவர் டி தங்கமுத்து தலைமையில் நடைபெற்றது. மாணவர்களின் திறமைகளை அறிந்த சென்னை வாழ் நாடார்கள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் பி சின்னமணி நாடார் மாணவர்களை பாராட்டி தமது சொந்த செலவில் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இருநூற்றி ஏழு சில்வர் டிஃபன் பாக்ஸ் பரிசாக வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சென்னை வாழ் நாடார்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் ஆர் செல்வகுமார், பொருளாளர் கே எம் செல்லதுரை, உறுப்பினர்கள் எஸ் கே முனியசாமி, பி முருகன், பள்ளி முதல்வர் ராஜராஜேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளி ஆசிரியர்கள் எஸ் பிரவீனா மற்றும் சி பிரேமா சிறப்பாக செய்திருந்தனர்.
ஒவ்வொன்றும் முத்தாய்ப்பாக ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் மிக அற்புதமாக நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுடைய நல்ல முயற்சியோடு உங்களை மாதிரி மாணவர்களுடைய ஒத்துழைப்போடு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது எல்லா நிகழ்ச்சிகளும், அது ஓணம் பண்டிகையாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய சுதந்திர தினமாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய இப்போ நீங்கள் நடத்துகிற உணவு திருவிழாவாக, அதுலேயும் இந்த உணவு திருவிழா நம்முடைய பள்ளி ரெண்டாயிரத்தி ரெண்டிலே ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் முதல் முதல்ல இந்த உணவு திருவிழாவை நாம் இங்கே நடத்தினோம். அது அவ்வளவு பிரமிப்பாக இருந்தது. அதை குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பெற்றோர்களுக்கும், நான் அதில் கூட ஒரு ரெண்டு மூணு பசங்கிட்ட கேட்டேன், எங்கள் மாமா செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு சொன்னீங்க. அந்த அளவுக்குலாம் வந்து அது அந்த உங்களுடைய பெற்றோர்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியிலும் உங்களுடைய பேரில் முன்னேற்றத்திலும் எவ்வளவு ஆர்வத்தோடு அக்கறையோடு இருக்கிறார்கள் என்பதுதான் நீங்கள் முதல்ல மனசில் இருக்கு. ஏதோ நமக்கு பள்ளிக்கூடத்தில் சொன்னாங்க நம்ம ஏனோ தானாங்கிற மாதிரி இல்லாமல் மிக அற்புதமாக இருந்தது. அதனால தான் கூட ஒரு ஒரு சிலருக்கு முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் என்று கொடுப்பதை விட கலந்து கொண்ட அத்தனை பேருக்குமே நாம் வந்து பரிசளிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பள்ளி மற்றும் அறக்கட்டளையுடைய நோக்கம். அதனால அதுலேயும் குறிப்பாக நீங்கள் எல்லோரும் உங்களுடைய பெற்றோரிடம் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நம்முடைய பள்ளியினுடைய சார்பாக நாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்த பொழுது நம்முடைய அறக்கட்டளை தலைவராகவும் நம்முடைய பள்ளியினுடைய தலைவராகவும் சென்னை வானார் சங்கத்தினுடைய தலைவராகவும் ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலங்கள் தொடர்ந்து இருந்தவர். இந்த நிகழ்ச்சியை பற்றி அவருடைய பையனுக்கு நான் வீடியோ போட்டு விட்டோம்னா அதை பார்த்துட்டு இந்த பரிசு எவ்வளோ ஆனாலும் நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர் வயசு தொண்ணூறு, அதோடு மட்டும் இல்லை, வெவ்வேறு ஏறத்தாழ அறுபது கிலோமீட்டர் அவர் நம்முடைய இந்த பள்ளிக்கும் அவர் இருக்கிற வீட்டுக்கும் அறுபது கிலோமீட்டர் தூரம் ஆகுது. வயசு தொண்ணூறு. உங்களையெல்லாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். நல்ல உணவுகளை சமைத்த பெற்றோர்களை நாம் எல்லோரும் பாராட்டுவது என்பது நல்ல பண்பு. அந்த பண்பை நான் அறக்கட்டளையிலிருந்து கொடுப்பதை விட நானே எனது சொந்த செலவில் அளிக்கிறேன் என்ற பெருந்தன்மை. இவர் வந்து இதை மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க அவங்க லைஃப்ல. அது இன்னைக்கு இன்னைக்கு புதுசு இல்லை. அவர் நிர்வாகத்தினுடைய தலைமையில் இருக்கும்போது ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றிலே அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரை அவர்தான் தொடர்ந்து தலைவராக இருந்தவர். அதனால அவருடைய சேவை மனப்பான்மை அது மட்டும் இல்லை, இன்னொன்று அவருடைய வயசுல இப்ப என்னன்னா உங்களை மாதிரி இளம் பிள்ளைகள் மத்தியில அவர் கலந்துக்கிறதுல அவருக்கு கொஞ்சம் தனி ஆர்வம் உண்டு. எனவே அந்த வகையிலே இந்த பரிசு என்பது இது ஒருத்தரை கூட்டுவையும் ஒருத்தரை குறைப்பதற்காக இல்லாமல் சமமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீங்கள் எல்லோரும் சிறப்பான ஒரு மாணவ செல்வங்களாக நீங்கள் வருவதற்கு அதில் வந்து குறிப்பாக இந்த உணவு திருவிழாவில் உள்ள உணவு வகைகளை பார்த்த அளவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே எதையும் குறை சொல்ற மாதிரி இல்லை. எல்லாமே வந்து அது அந்த கேழ்வரகு இதாக இருக்கட்டும், அல்லது வந்து மாதுளை ஜூஸாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் கிரியேட்டிவிட்டியோட பண்ணியிருந்த வெங்காயத்தை அழகாக கட் பண்ணி அந்த வெங்காயத்தை கேரட்டை இது பண்ணி அப்புறம் வந்து அந்த குடைமிளகாய் என்று சொல்லக்கூடிய அந்த குடைமிளகாயை வந்து நீங்கள் எல்லாம் கவர் பண்ணி மிக அழகாக செஞ்சிருந்தீங்க. ஆனால் இது எல்லாம் உங்களை ஊக்கப்படுத்துவதாக இன்னும் இன்னும் ஒன்று ரெண்டு விஷயங்கள் கூட நம்ம நம்ம பள்ளியின் சார்பாக பண்ண போகிறோம். ஆனால் எல்லாவற்றையும் விட நீங்கள் நீங்கள் யாருக்கு நன்றி கடன் பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பெற்றோர்களுக்கு தான். நீங்கள் வந்து உங்கள் பெற்றோர்கள் நீங்கள் எல்லோரும் எவ்வளவு சிரமப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறாங்க. நம்மளுடைய பிள்ளை போகிற இடத்துல நாலு பிள்ளைங்களோட நல்ல பிள்ளைங்களா பேர் வாங்கணும், நம்ம பிள்ளை மற்றவர்களோட நல்லபடியான இது வாங்கணும், நம்ம பிள்ளையை யாரும் குறை சொல்லிடக்கூடாதுன்னு அவங்க உங்களுக்கு ஏற்பாடு செய்த உணவுகளையும், அது மட்டுமல்ல நீங்கள் மாணவர்களாகிய நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆசிரியர்களுக்கு நீங்கள் வந்து ஒழுக்கமாக ஆசிரியர் செல்வங்கள் ஆசிரியர்களுக்கு எடுத்துக் கொடுக்கின்ற வழிகளை நீங்கள் பின்பற்றி அந்த நல்ல டெடிகேஷன் மாணவர்கள் என்று சொல்வார்கள், நல்ல அர்ப்பணிப்போடு உள்ள மாணவர்களாக நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கேன். முதல்ல நீங்கள் வந்து பிறந்த வீட்டிற்கு நல்ல மாணவ செல்வர்களாக இருக்க வேண்டும். அடுத்து நீங்கள் படித்த பள்ளிக்கு அல்லது கல்லூரி நிறுவனங்களுக்கு நல்ல மாணவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தது உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு நீங்கள் நல்ல மாணவர்களாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது நீங்கள் பிறந்த தமிழ் திருநாட்டிற்கு நல்ல மாணவ செல்வனாக இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்திய திருநாட்டிற்கு உங்கள் வாழ்க்கையில் சில பகுதியை அளித்து நல்ல ஒரு, அதனால் இன்னைக்கு ஒரு நல்ல மனிதநேயம் உள்ள பழகுவதற்கு இனிமையான வெள்ளை உள்ளத்துக்கு சொந்தக்காரர் கையால் இந்த பரிசுகளை வாங்குறீங்க. அந்த வகையில் நீங்கள் எல்லோரும் சிறப்பு பெற்றவர்கள் என்று உங்களை சொல்லி நீங்கள் இந்த கல்வியாண்டில் இந்த பள்ளி செய்த சாதனைகள் உண்மையிலே மிக மிக அற்புதமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக எனது தலைமையில் வந்ததுக்கப்புறம் இந்த நிர்வாகத்தில் வந்து நான் இந்த நிகழ்ச்சிகளிலெல்லாம் கலந்து கொள்ளும் பொழுது எனக்கு ஒரு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளும்.